அண்ணன் தானம் அன்பு அழகன் தர்ஷினி அவங்களோட திருமண நாளுக்கு தான் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளைக்கு ஃபோன் கால் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமண நாளுக்கு இன்றைக்கி அன்னதானம் வடை பாயசத்தோட அறுபது ஆதரவற்ற முதியோர்களுக்கு பசின்னு உள்ளவங்களுக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் அவங்களோட திருமண நாளுக்கு இன்னைக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளைலேருந்து நான்கு வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களோட திருமண நாளை சந்தோஷமாக இத்தனை பேர் பசியை போக்கி அதுவும் அதுவும் வயிறு நிறையா வடை பாயசத்தோட அன்னதானம் எல்லோரோட பசியை போக்கியிருக்காங்க. அவங்களோட திருமண நாள் வாழ்த்துக்கள். அவங்க நூறாண்டு வாழ்க மனதார வாழ்த்துகிறோம். இத்தனை பேர்கிட்டையும் இவங்களோட திருமண நாளுக்கு தான் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு சொன்னோன்னே அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நூறாண்டு வாழ்க, அவங்க பிள்ளைங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துனாங்க தாத்தா பாட்டியெல்லாம். மக்களை இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. இந்த புண்ணியம் எல்லாம் அவங்களையும் அவங்க பிள்ளைங்களையும் அவங்க குடும்பத்தையும் தான் சேரும். மக்களே, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துகிறோம். ஏன்னா இன்னைக்கு மத்தியானம் இத்தனை பேர் பசியை நீங்கள் போக்கிருக்கீங்க. இந்த வெயில்லையும் சாப்பாடு வரும்னு எத்தனையோ ஆதரவற்ற முதியோர்கள் தாத்தா பாட்டி இந்த வெயிலில் நின்று இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இத்தனை பேர் பசிக்கும் திருப்தியான சாப்பாடு கொடுத்து நீங்கள் தான் அவங்களோட பசியை போக்குறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்.